உலக மகளிர் தினமான இன்று அனைத்து மகளிர்களுக்கும் எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தனது மகளிர் தின வாழ்த்துச் செய்தியை பதிவு செய்திருக்கிறார். மேலும் அவர் என்ன வாழ்த்துச் செய்தியை பதிவு செய்திருக்கிறார் என்பது பற்றி எமது கடையர் டிவியில் பார்க்கலாம். மகளிருக்கு அவர்களுக்கான உரிமைகளையும் சமத்துவத்தையும் வழங்குவதே மகளிர் தினத்தின் மிக முக்கியமான நோக்கமாகும். ஒரு பெண் இல்லாமல் எவரும் இந்த உலகத்தில் தோன்றியிருக்க முடியாது. இந்த மகத்தத்துவத்துக்குரிய பெண்களின் பெரும்பாலானோர் நல்ல கல்வியை அடையாததும் நல்லதொரு உயரத்தை எட்டாததும் வேதனைக்குரியதாக இருக்கிறது. கிராமங்களில் வாழக்கூடிய கோடான கோடி பெண்கள் நல்ல கல்வி இல்லாமையும் அடிப்படை வசதிகள் இல்லாமையும் குடும்ப பாரங் பாரங்களுடன் பல்வேறு சுமைகளை தாங்கி நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு பக்கம் கல்வி செல்வத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீத பெண்கள் நல்ல நிலையில் இருந்தாலும் இன்னும் பத்து வயதிலும் பாலின துன்புறுத்தவர்களுக்கு ஆளாகி இறக்கும் அபாயம் நிலையில் பெண்கள் இருப்பது மகளிர் தின கொண்டாட்டத்தின் அர்த்தத்தையே கேள்விக்குறியாக்கியிருக்கிறது என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தனது வாழ்த்துச் செய்தியில் பதிவு செய்திருக்கிறார். மேலும் அவர் மகளிரின் பாதுகாப்பும் மதிப்பும் கௌரவமும் உரிமையும் உயர்வும் கூட இன்னும் வலிமை மிக்க ஆண்களின் கையில் தான் இருக்கிறது. அதை தடுப்பதற்கு உண்டான வகையில் இந்த சமூகம் பக்குவப்படாதது பல கேள்விகளை எழுப்புகிறது. எத்தனையோ இன்னல்கள் இருந்தாலும் அதையும் தாண்டி பெண்மை பெருமைப்படட்டும், வாழட்டும், போற்றப்படட்டும் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தனது மகளிர் தின செய்தி அறிக்கையை பதிவு செய்திருக்கிறார். உலக.